வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மட்டன் குழம்புக்கு கறியை கழுவி வச்சுருக்கோம். நல்லா கரம் மசாலா ஈராங்கி நறுக்கி வச்சுருக்கோம். தாளிக்க வீட்டு மசாலா பொடி போடணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடணும். உப்பு போட்டு கறியோட விரவி தாளித்து போட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா விரவி எடுத்துக்கிட்டோம். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு பொரிஞ்சிடுது, ஈராங்கம் போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை தழை போட்டுக்கிடுவோம். கறியை சேர்த்துக்கிடுவோம். 6 விசில் அடிச்சிருதுங்க. நூமே இறக்கி வச்சுக்கிடுவோம். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிட்டோம். நூமே எலும்பு குழம்பு வைக்க போகிறோம். கறி கூட்டி வச்சுக்கிட்டு தான் இறக்கி வச்சு தான் தாளிக்கணும். எலும்பு குழம்புக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இறக்கி வச்சு தாளிச்சிக்கிடுவோம். இப்போ 5 விசில் வச்சு இறக்கிடுவோம். மட்டன் எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிட்டோம். நம்ம தாளித்து எடுத்துக்கிடுவோம். மட்டன் குழம்பு நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டோம். 5 விசில் வச்சு எடுத்துருக்கோம். நம்ம தாளித்து எடுத்துக்கிடுவோம். எண்ணெய் காய்ச்சிட்டு கடுகு போட்டுக்கிடுவோம். ஈராயம் போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை தழை போட்டுக்கிடுவோம். தாளிச்சாச்சு. சூடான சுவையான எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். சூடான சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மட்டன் எலும்பு தான். நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.